Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா lemon ஊறுகாய். வாங்க இந்த lemon ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு தேவையான லெமனை நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இதை நான் கட் பண்ணுறேன். இந்த லெமனை வந்து 10 பீஸாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெரிய பெரிய பீஸாக நான் போடலை. எதுக்காக நான் பெரிய பீஸாக போடலைன்னா, நம்ம ஒவ்வொரு டைமும் ஊறுகாய் எடுக்கும்போது பாதி ஊறுகாய் சாப்பிடுவோம், பாதி ஊறுகாவை எடுத்து வச்சுருவோம், இல்லைன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அதனால் நான் பாதி பாதி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதை முழுசுமே கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த lemon ஊறுகாய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவையானதை இப்போ என்னென்னு சொல்கிறேன். இப்போ கடாயில் வந்து இந்த உப்பு வந்து இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பை நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த உப்பு வந்து இந்த உப்பில் விஷத்தன்மை இருக்கும், அதுக்கப்புறம் தண்ணி ஈரத்தன்மை இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வறுக்கிறேன். அதுவும் இல்லாமல் உப்பு வந்து ஒவ்வொரு உப்பு கரிக்கும் ஜாஸ்தியாக, அதுவும் இல்லை அதை முறியடிக்கிறதுக்காக தான் நான் இப்போ வறுத்து எடுத்துக்கிறேன். தேவையான பூண்டு, 4 பச்சை மிளகா, 5 ஸ்பூன் வரமிளகா, வீட்டு மிளகாத்தூள், பெருங்காய கட்டி, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகு. இப்போ இந்த உப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் இதை சேர்க்கணும். இப்போ நல்லா நான் வறுத்து எடுத்துட்டேன். இதில் வந்து ஒரு பவுலில் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வறுத்து வச்ச உப்பு, நம்ம எடுத்து வச்சதை எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த ஊறுகாய் தயிர் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு டைம் சாப்பிடும்போது ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்கும். மிளகு கிடைக்கும், பச்சை மிளகா கிடைக்கும், இது கூட பூண்டு கிடைக்கும். இதுக்கப்புறம் நான் வந்து வேக வச்ச சுண்டல் போட போகிறேன். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மறுநாள் தான் நான் சுண்டலை சேர்ப்பேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணுங்க. 10 நாள் ஊற வைக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. முதல்ல ஈரத்தன்மையே எந்த இதுலேயும் இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு கெடாமல் இருக்கும் இந்த ஊறுகாய். இதை தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மறுநாள் சுண்டலை வேக வச்சு அதை ஈரத்தன்மை இல்லாமல் ஒரு 2 மணி நேரம் காய வச்சு அதுக்கப்புறமா இதில் நம்ம சுண்டலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இதை இந்த ஊறுகாய் கூட நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இதுவும் அந்த ஊறுகாய் கூட ஊறிட்டே நல்லா இருக்குங்க. சாப்பிடும்போது நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று கிடைக்குமா, அவ ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட. டெய்லியும் எடுத்து இதை நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறமா 10 நாள் கழித்து இப்போ இதை நாம் தாளிக்கலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஊறுகாய்க்கு தேவையானது இதுதான், வேறு எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. இதை நல்லா வறுத்து எடுத்து ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஊறுகாய்க்கு எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த நல்லெண்ணெயில் 1 ஸ்பூன் சீரகம், கடுகு, உளுந்து சேர்த்து இது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறமா 3 வரமிளகாவை கட் பண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாம் பொரிஞ்ச பிறகு நாம் இந்த ஊற வச்ச ஊறுகாவை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். நல்லா காயட்டுங்க. அதுக்கப்புறமா இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ அந்த காரம் பத்தலைன்னா நீங்கள் 2 ஸ்பூன் இன்னும் சேர்த்துக்கோங்க, வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் தனியாக சேர்க்க தாளித்த பிறகு சேர்க்காதீங்க. இந்த டைமில் நீங்கள் காரம் உப்பு பார்த்துட்டு திரும்பவும் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்தயத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு ஆற விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை காற்று போகாத அளவுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த ஊறுகாய். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.